வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். நாட்டின் கட்டமைப்பு மேம்பாடு இலகுவான வாழ்க்கை முறையை உறுதி செய்துள்ளதோடு வளத்தையும் அதிகரித்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நவீன கட்டமைப்பு திட்டங்கள் தேசத்தின் ஒற்றுமையை வலுப்படுத்தி மக்களை இணைத்துள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் பருவமழையால் மின் விநியோகம் பாதிக்காத வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன் பட்ட இறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்காவை இன்று எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நீடித்த தொலைநோக்கு பார்வையுடன் அடுத்த தலைமுறைக்கான கட்டமைப்பை நம் நாடு முன்னெடுத்து செல்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் வெளியிட்டுள்ளார். தற்சார்பு இந்தியாவிற்கான அடித்தளங்கள் இதன் மூலம் ஏற்படுத்தப்படுவதாக தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் எடுத்துரைத்தார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் கட்டமைப்பு புரட்சி தேசத்தின் வளர்ச்சியை ஊக்குவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். ரயில்வே தொடங்கி நெடுஞ்சாலை வரை, துறைமுகத்திலிருந்து விமான நிலையங்கள் வரை இந்தியாவின் விரிவான கட்டமைப்பு இணைப்பு இலகுவான வாழ்க்கை முறைக்கு வழிகோலியதோடு நாட்டின் வளத்தையும் அதிகரித்துள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொறியியல் நிபுணத்துவத்தால் கடந்த பதினோரு ஆண்டுகளில் கட்டமைப்பு புரட்சி ஏற்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்த புரட்சி மூலம் பாரத நாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மறு கட்டமைப்பு செய்துள்ளதாக அமைச்சர் தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். நவீன கட்டமைப்பு திட்டங்கள் தேசத்தின் ஒற்றுமையை வலுப்படுத்தியுள்ளதோடு மக்களையும் இணைத்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக வர்த்தகமும் வணிகமும் இதுவரை இல்லாத அளவு பெருகியுள்ளதாக திரு அமித்ஷா கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா வல்லரசு நாடாக திகழ வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகளிர், இளைஞர்கள், விவசாயிகள், ஏழை மக்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்கள் முழு வீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதிகளுக்கும் தக்க பாடத்தை புகட்டியுள்ளதாக அவர் கூறினார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் புதிய விமான நிலையங்கள், வந்தே பாரத் ரயில்கள் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதையும் தமிழ்நாட்டில் எழுபத்தைந்து ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதையும் அமைச்சர் எடுத்துரைத்தார்.
விமான போக்குவரத்தை பொறுத்தளவுக்கு இந்த பதினோரு ஆண்டுகளில் எண்பத்தி ஐந்து புதிய விமான நிலையங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம். அமிர்த் பாரத் திட்டத்தின்குள்ள நம்ம நாமக்கல் ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதுபோல் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து அமிர்த் பாரத் ரயில் நிலையங்கள், சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் மட்டுமே கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய் செலவில் ரயில் நிலையமானது மேம்படுத்தப்பட்டிருக்கு. எழுபத்தி ஐயாயிரம் விவசாயிகள் நம்மளுடைய விவசாய சன்மான் நிதியை நாமக்கல் மாவட்டத்தில் மட்டுமே பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் வருடத்துக்கு. இது நேரடியாக அவர்களுடைய வங்கிக் கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது.
நாட்டின் முன்னேற்றம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார். நெல்லையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய விமான நிலையங்கள், வந்தே பாரத் ரயில்கள், பல லட்சம் கோடி ரூபாய் செலவில் ரயில் நிலையங்கள், சாலைகள் போன்றவற்றால் நாடு வளர்ச்சி பெற்றிருப்பதாக கூறினார். நம் நாட்டின் மிகப்பெரிய மாற்றத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பதாக குறிப்பிட்டார். தமிழகத்திற்கான ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை மத்திய அரசு முழுமையாக வழங்கியிருப்பதாகவும் அவர் கூறினார். கீழடியில் ஆய்வு நடத்த தேவைப்பட்டால் மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகாலம் சிறப்பு செய்தி தொகுப்பு. மத்திய அரசு மேற்கொண்ட முனைப்பு திட்டங்களால் நாட்டின் போக்குவரத்து கட்டமைப்பு பெரிய அளவிலான வளர்ச்சியை எட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டை ஒப்பிடுகையில் நெடுஞ்சாலை கட்டமைப்பு மும்மடங்கு அதிகரித்துள்ளது. பாரத் மாலா திட்டத்தின் கீழ் இருபதாயிரம் கிலோமீட்டர் நீள நெடுஞ்சாலைகள் கட்டமைக்கப்பட்டு பொருளாதார வழித்தடங்கள் உருவாக்கப்பட்டதால் தளவாட போக்குவரத்திற்கான செலவுகள் குறைந்தன. நாற்பத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் நீள ரயில் வழித்தடங்கள் மின்மயமாக்கப்பட்டுள்ளன. அறுபத்தெட்டு வந்தே பாரத் ரயில்கள் மூலம் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மாவட்டங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி முன்னூறு ரயில் நிலையங்கள் நவீனப்படுத்தப்பட்டுள்ளன. எண்பத்தெட்டு விமான நிலையங்கள் செயலாக்கம் பெற்றுள்ளன. உலகளாவிய மூன்றாவது பெரிய மெட்ரோ இணைப்பு நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. செனாப் மேம்பாலம், அடல் சுரங்கப்பாதை போன்றவை இந்தியாவின் பொறியியல் நிபுணத்துவத்திற்கு சான்றாக திகழ்கிறது. உற்பத்தி, இணைப்பு கட்டமைப்பிற்கு இந்நடவடிக்கைகள் அடித்தளமாக அமைந்ததோடு வளர்ச்சியடைந்த பாரத பாதையை இவை முன்னெடுத்து செல்கின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பதினைந்து கோடியே எழுபது லட்சம் ரூபாய் செலவில் பதினாறு முடிவுற்ற திட்டப் பணிகளை அவர் துவக்கி வைத்தார். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்வில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்காயிரத்து ஐநூற்றி இருபத்தி நான்கு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்குகிறார். இன்று மாலை சேலம் செல்லும் முதலமைச்சர் காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து நாளை காலை தண்ணீரை திறந்து வைக்கிறார்.
உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் நாளை கடைபிடிக்கப்பட உள்ள நிலையில் தமிழ்நாட்டை குழந்தை தொழிலாளர் இல்லா மாநிலமாக மாற்ற ஒருங்கிணைந்து செயல்பட முதலமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் விடுபட்ட பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் சிறந்த மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு மணிமேகலை விருதுகளை இன்று வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு தேவையான கடனுதவிகள் உடனுக்குடன் வழங்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டு மகளிருடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்காக ஒரு மாபெரும் இயக்கமாக இன்றைக்கு இந்த மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரீங்க. இந்த ஆண்டு மட்டும் முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டார்கெட் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்பு வழங்கப்பட வேண்டும் என்று கொடுத்திருக்கிறார். அதன்படி தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு மட்டும் சுமார் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பயனாளிகளுக்கு மூவாயிரத்தி நூத்தி முப்பது கோடி ரூபாய் அளவிற்கு வங்கி கடன் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஒரே நாள்ல மட்டும் கொடுக்கப்பட இருக்கின்றது. நான்கு ஆண்டுகள்ல மட்டும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கடன் இணைப்புகளை வழங்கியிருக்கின்றது.
தமிழ்நாட்டில் பருவமழை மற்றும் காற்றின் காரணமாக மின் விநியோகம் பாதிக்கப்படாத வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மின் பகிர்மான கோட்ட அலுவலகத்தை இன்று திறந்து வைத்து பேசிய அவர் மாநிலம் முழுவதும் மின் கோட்டங்கள் பிரிக்கப்படுவதாக கூறினார். ஜெயங்கொண்டம் மின் கோட்டத்தின் கீழ் பத்து துணை மின் நிலையங்கள் இயங்கும் என்றார். கோடை மழை மற்றும் பலத்த காற்று காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோவை மாவட்டங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள் அடியோடு சாய்ந்ததாகவும் மின் ஊழியர்கள் ஒரே நாளில் அதை சீரமைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே வடகரை பகுதியில் உரிமம் பெற்ற தனியார் பட்டாசு ஆலையில் இன்று நேரிட்ட வெடி விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஃபேன்சி ரக பட்டாசுகள் தயாரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மருந்து கலவையில் உராய்வு ஏற்பட்டதால் இந்த வெடி விபத்து ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே வடகரை பகுதியில் சந்திரசேகரன் என்பவருக்கு சொந்தமான தனியார் பட்டாசாலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலையில் இன்று காலை பட்டாசுகளை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மருந்து கலவையில் உராய்வு ஏற்பட்டு வெடிவிபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த வெடிவிபத்தில் ஒரு அறை முற்றிலும் தரைமட்டமானது. இதில் அந்த அறையில் பணி செய்து கொண்டிருந்த கல்குறிச்சியைச் சேர்ந்த சவுண்டம்மாள், கண்டியனேந்தல் கருப்பையா ஆகியோர் உடல் கருகி உயிரிழந்தனர். மூன்று தொழிலாளர்கள் படுகாயம் அடைந்தனர். அவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து காரியாபட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
இதனிடையே விபத்தில் உயிரிழந்த இரண்டு பேரின் குடும்பங்களுக்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் நிதி உதவி பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்றார். தமிழ்நாட்டில் கிராம உதவியாளர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளின்படி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன.
லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்கும் உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன் பட்ட இறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. கோப்பையை தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சியுடன் ஆஸ்திரேலியாவும் முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றும் முனைப்புடன் தென்னாப்பிரிக்காவும் களமிறங்குகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் கட்டமைப்பு மேம்பாடு இலகுவான வாழ்க்கை முறையை உறுதி செய்துள்ளதோடு வளத்தையும் அதிகரித்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நவீன கட்டமைப்பு திட்டங்கள் தேசத்தின் ஒற்றுமையை வலுப்படுத்தி மக்களை இணைத்துள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் பருவமழையால் மின் விநியோகம் பாதிக்காத வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன் பட்ட இறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்காவை இன்று எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.